நல் மேய்ப்பரின் சத்தம். நியாயாதிபதிகள் நான்காவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நான் உன்னோடே கூட நிச்சயமாய் வருவேன். கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, நியாயாதிபதிகள் நான்காவது அதிகாரத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்த பொழுது தேவன் கானானியருடைய கையில் ஒப்புக் கொடுக்கிறார். அந்த சமயத்தில் ஜனங்கள் கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள். கர்த்தர் மனதுருகுகிற தெய்வம் அல்லவா? அவர் மனதுருகி மீண்டும் தம்முடைய ஜனங்களை தம் பக்கமாய் திருப்பும்படியாக, அவர்களை காப்பாற்றும்படியாக தெபோராளை எழுப்புகிறார். அந்த தெபோராளுக்கு பாராக் துணை நிற்கிறார். கானானிய ராஜாவுடைய சேனாதிபதி சிசராவை கொல்லும்படி தெபோராள் வழிவகுக்கிறாள், திட்டம் பண்ணுகிறாள். அந்த திட்டத்தின்படி பாராக்கை அனுப்ப முயற்சிக்கிறாள். பாராக்கோ, நீ என்னோடு கூட வந்தால் போவேன், என்னோட கூட வராவிட்டால் நான் போக மாட்டேன் என்று பாராக் கூறுகிறார். அதற்கு தெபோராள், நான் உன்னோட கூட நிச்சயமாய் வருவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, ஒரு குறிப்பிட்ட காரியத்தை தேவன் நம்முடைய வாழ்க்கையில் செய்ய தூண்டுகிற பொழுது நம்மால் துணிந்து செய்ய முடியாமல் பயப்படுகிறோம். அதற்கேற்றபடி தேவன் நமக்கு துணையாக சில தேவ தயவுள்ள மனிதர்களை பக்கபலமாக அனுப்புகிறார். அதே போலதான் இந்த பாராக் போருக்கு போவதற்கு பயப்பட்டபடியினால் தெபோராளை துணைக்கு அழைக்கிறார். அந்த வார்த்தைதான், நான் உன்னோட கூட நிச்சயமாய் வருவேன். ஆம் பிரியமானவர்களே, நிச்சயமாய் கர்த்தர் எல்லா சூழ்நிலையிலும் அவர் கூட வருகிற தேவனாய் இருக்கிறார். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் சொன்ன தெய்வம் எந்த நேரத்திலும் எல்லாவித தருணங்களிலும் கர்த்தர் நம் கூட இருந்து நம்மை வழிநடத்த போதுமான தேவனாயிருக்கிறார். ஆகவே பயம் வேண்டாம், திகில் வேண்டாம். கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடியே அவர் உங்களை வழிநடத்தி அற்புதமாய் காப்பாராக.